பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை புதன்கிழமை கார்த்திகை மாதம் அமாவாசை. காலை ஏழு முப்பது மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிக்கு காலை பூஜை நடைபெறும். காலை பத்து மணிக்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல். காலை பதினோரு மணிக்கு யாகசால பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பக்தர்கள் கொண்டு வரும் பூமாலைகள் அனைத்தும் சேர்த்து சுவாமிக்கு மதிய அலங்காரம் நடைபெறும். மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல் சுவாமிக்கு மதிய பூஜை நடைபெறும். மாலை ஐந்து முப்பது மணிக்கு சுவாமிக்கு மாலை பூஜை நடைபெறும். இரவு எட்டு முப்பது மணிக்கு சுவாமிக்கு இரவு பூஜை நடைபெறும். பின்பு சேர்மன் அருணாசல சுவாமிகள் சப்பரத்தை திருக்கோவிலை வலம் வருதல். அனைவரும் வருக, சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.